பணம் ஏன் சார் உங்ககிட்ட நிற்கல, இல்லை பணம் ஏன் உங்களை நோக்கி வரல, இல்லை ஏன் உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியல அப்படின்னு கேள்வி கேட்டால் உங்களோட பதில் என்ன? சார் எனக்கு தொழில் சரியாக அமையலை சார் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லையா சார் எங்கள் பார்ட்னர் சரியில்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லையா சார் என் வேலை செய்கிற ஆளுங்கள்லாம் சரியில்லை சார், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் சார், என்கிட்ட வேலை செய்கிறவங்க சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சரி உங்களுக்கு பணம் வேணும், கார் வேணும், வீடு வேணும் அப்படின்னு கொடுக்க வரும் பொழுது, ஐயோ இவர் அவருக்கு பணம் கொடுத்ததை வருத்தப்படுறாரு, அவன் கார் வாங்கினதுக்காக வேதனைப்படுறான், அவன் வீடு வாங்கிட்டாங்கிறதுக்காக பொறாமப்படுறான், அதனால் இந்த பணத்தை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுதுங்க. கான்செப்ட் புரியுதுங்களா? ஓ, இது இருந்தால் அவன் கஷ்டப்படுவானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையோ பொருளையோ சொத்தையோ நம்ம எதை நினச்சி வருத்தப்படுறோமோ வேதனைப்படுறோமோ அப்போ அந்த தேவைகளை கொடுக்காது. இப்போ புரியுதுங்களா? வெளிப்புறத்துலேயே நீங்கள் தேடாதீங்க. பணம் வரலைன்னா காரணம் நம்ம சேஞ்ச் ஆகணும். நம்ம மாற்றம் கொண்டு வந்தால் பல கோடிகளை பல லட்சங்களை நம்ம ஈர்க்கலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு உணர்வுபூர்வமான வீடியோவை பார்க்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே பணம் தேவைங்க. பணம்ங்கிறது அவசியமாக தேவை. தேவையின் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பணம் தேவை. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் அந்த பணம் என்கிட்ட வரமாட்டேங்குது சார், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் வழிமுறைகளை நான் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 100% நீங்கள் பணத்தை ஈர்க்கலாம். பணம் உங்களை தேடி வரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் முடிவில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா ரிசல்ட்டை நோக்கி பயணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள், ஏதாவது சூழ்நிலைகள் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 9080274280. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்கள்கிட்ட பேசுகிறேன். பேசிவிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் எதுவும் கிடையாது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி யார்கிட்ட வேணால் கேளுங்க, பணம் ஏன் சார் உங்ககிட்ட நிற்கல, இல்லை பணம் ஏன் உங்களை நோக்கி வரல, இல்லை ஏன் உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியல அப்படின்னு கேள்வி கேட்டால் உங்களோட பதில் என்ன? சார் எனக்கு தொழில் சரியாக அமையலை சார் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லையா சார் எங்கள் பார்ட்னர் சரியில்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லையா சார் என் வேலை செய்கிற ஆளுங்கள்லாம் சரியில்லை சார், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் சார், என்கிட்ட வேலை செய்கிறவங்க சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னொன்று என்ன சொல்லுவீங்க? சார் எனக்கு மூலதனம் கரெக்டான நேரத்தில் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, அதனால தான் வரல அப்படின்னு சொல்லுவீங்க. வேறு காரணங்கள், சார் எனக்கு பணம் வர வேண்டிய இடத்துல சரியாக வரல, நான் கொடுத்துட்டேன் சார், பொருள் கொடுத்துட்டேன், ஆனால் பணம் கொடுக்குறவங்க சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. அப்புறம் என்ன சொல்லுவீங்க? சார் என்கிட்ட வேலை செஞ்சவன் ஒருத்தர் ஏமாற்றிட்டாரு, அதனால் நான் லாஸ் ஆகிட்டேன், எனக்கு பணம் வரல, கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லுவீங்க? சார் எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, ஜோசியத்தில் நேரம் சரியில்லைன்னு சொன்னதுனால இழப்பு ஏற்பட்டுருச்சு, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் சிலர், சார் எனக்கு என்னோடய மனைவி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் பிஸ்னஸில் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இல்லை வேலையில் கான்சன்ட்ரேட் முடியாதனால தான் சார் அந்த பணம் வரல, அவங்க டார்ச்சர் என்னால் ஒன்றுமே செயல்படுத்த முடியல சார் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் சிலர், அதாவது உங்கள் காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான காரணங்களை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. இன்னும் சிலர் சொல்கிற கருத்துக்கள், சார் எனக்கு டைம் வந்து ஒத்துழைக்கலை சார், அதனால தான் என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறீங்க. இன்னும் சிலர், சார் இறைவன் எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் வந்து நல்லா தான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் இறைவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணல, அதனால் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி உங்களோட காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்கள், காரணங்களை உங்கள் மனசுக்குள்ளே நிறையா வச்சுருக்கீங்க, அதையும் சொல்கிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா காரணம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி பலவித காரணங்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, சார் நான் வந்து நேர்மையாக தான் பண்ணேன், 4 பேருக்கு நல்லது செய்யணுன்னு தான் இந்த பிஸ்னஸை பண்ணேன், ஆனால் என்னன்னு தெரில சார், என்கிட்ட பணமே வர மாட்டேங்குது, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லாம் நல்லா தான் சார் இருக்காங்க, ஆனால் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு இதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி பலவித காரணங்களை அடுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்கள் மனசில் சில வருத்தங்கள், வேதனைகளை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. பணம் ஏன் வரல அப்படிங்கிற உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி அதிலிருந்து வெளியில் செயல்படுத்தினா அதிலிருந்து வெளியில் வந்து இந்த பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கமே. அதாவது உங்களோட கேள்விகள் பணம் வராததுக்கு பலவிதமான காரணங்களை சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். நான் ஒரு காரணம் சொல்கிறேன், இது கரெக்டாக இல்லையான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்தை பார்த்துடலாம். பார்த்ததுக்கப்புறம் நான் அந்த காரணத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரிதல் தன்மை இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கூட வேலை செஞ்சவர், இல்லை உங்களோட ஃப்ரெண்டு, இல்லை உங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ரொம்ப காலத்துக்கு முன்னால் அவரோட பழகியிருக்கலாம். இன்றைக்கி அவங்கள பார்க்குறீங்க. பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா காரில் அவர் போகிறார். உங்களுக்கு பார்த்த உடனே ஸ்டன் ஆயிடுச்சு. என்னடா அவனை விட நம்ம நல்லா வேலை செய்வோம், நமக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தால் இன்றைக்கி பார்த்தா 20 லட்ச ரூபாவில் காரில் போகிறானே அப்படின்னு நம்ம மனசு சொல்லுமா? நீங்கள் மீட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, ஒரு காஃபி ஷாப்பில் பார்க்குறீங்க, எல்லாம் சாப்பிட்றாரு, அவர் பில் பே பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, கார் இருக்குது, நான் வீடு வாங்கிட்டேன், அங்கே ஒரு தோட்டம் பார்த்துட்ருக்கேன், அது வாங்கலான்னு தான் வந்தேன், வழியில் ஒன்றை பார்த்தேன், நல்லா இருக்கியா சொல்லு, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி அட்ரஸ்லாம் சொல்கிறார். உங்களுக்கு உடனே மனசில் என்ன தோணுது? என்னடா நம்மளை விட கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தான், எப்படி கார் வாங்கினேன்னு தெரில, 20 லட்ச ரூபா காரில் வரான், வீடு வேறு கட்டிட்டேன்னு சொல்கிறான், அவன் சொல்கிற வீடு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வீடு செலவு பண்ணியிருப்பானாட்டிருக்கு, எப்படிடா இவனுக்கு இது வந்தது? நம்ம மனசில் இயல்பாக தோணக்கூடிய ஒரு செயல். ஒரு மனுஷன்னா இதை சொல்லும், கரெக்டுங்களா?
எப்படா இவன் மட்டும் சம்பாரிச்சான், எப்படா இவனுக்கு பணம் வந்தது அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் அந்த எண்ணத்துலேருந்து அந்த பாயிண்ட் உங்களுக்கு வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது அவன்கிட்ட பணம், அந்த வீடு கட்டினது கோடிக்கணக்கில் ஒரு வீடு கட்டிட்டான், அவன் ஒரு கார் 20 லட்ச ரூபா கார் வச்சுருக்கான், நமக்கும் கீழே வேலை செஞ்சவன், நம்மளை விட திறமை கொஞ்சம் குறைவானவன், ஆனால் இன்றைக்கி எப்படா எவ்வளோ பெரிய சொத்து, எவ்வளோ பெரிய காரு எப்படி இவனுக்கு வந்தது அப்படிங்கிற மனசில் ஒரு கேள்வி கேட்குது இல்லைங்க. இதுக்கு பேர் தான் பொறாமை. சார் இது என்ன சார் பொறாமைன்னு சொல்கிறீங்க? இருக்கிற ஃபேக்ட் அதுதான் சார், அதை தான் சார் நான் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அதாவது என்னென்னாங்க, அது பொறாமைங்கிறத விட ஒரு வருத்தம், ஐயோ அவன் சம்பாரிச்சிட்டானே என்னால் சம்பாதிக்க முடியலையேங்கிற வேதனை. இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த வருத்தமானது வேதனையானது அவனை பார்த்த உடனே, அவன் வீடை பார்த்த உடனே நம்ம மனசுக்குள்ளே ஸ்டோர் ஆகிடுது. புரியுதுங்களா? இறைவன்கிட்ட நம்ம காலையில் ப்ரே பண்ணுவோம், எனக்கு கார் வேணும், வீடு வேணும், அந்த நிலுவைத் தொகையெல்லாம் நம்ம சிறப்பாக செயல்படுத்தணும், பேங்க்குக்கு நான் இஎம்ஐ சிறப்பாக கட்டணும்னு எல்லா தேவைகளையும் கேட்குறீங்க. ஆனால் கேட்டுட்டு உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த பணக்காரனை பார்த்து அல்லது உன்னோட ஃப்ரெண்டு அதிக வளர்ச்சி அடைந்தவனை பார்த்துட்டு, ஐயோ இப்படி இருக்கானே, நம்மளால் அந்த மாதிரி வளர முடியலையே, அந்த மாதிரி என்னால் சம்பாதிக்க முடியலையே, அந்த மாதிரி வீடு கட்ட முடியலையே, அந்த மாதிரி கார் வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை, வேதனையை மனசில் வச்சுக்கிறீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் ரியல் லைஃப்பில் நீங்கள் இந்த சூழ்நிலையை கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா அந்த உண்மை தெரியும். இதுக்கு பேர் தாங்க வருத்தம், வேதனை. அதாவது மற்றவங்க பணம் சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமல் நம்மளே ஒரு பொறாமை குணத்தை நம்ம மனசில் டெவலப் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இது பணம் வரதை தடுக்குது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, இதுதாங்க உண்மை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்குது. வீட்டில் சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் டிவி ஒர்க் ஆகுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் வாஷிங் மிஷின் வேலை செய்யுது, அயன் பாக்ஸ் வேலை செய்யுது, ஃப்ரிட்ஜு வேலை செய்யுது, ஹீட்டர் வேலை செய்யுது, ஏசி வேலை செய்யுது, கெய்சர் வேலை செய்யுது. இந்த மாதிரி பல பரிமாணங்களில் பல பொருட்களை நம்ம வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் தேவை கரண்ட்டு. புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? அதாவதுங்க நம்ம இதை என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதாவது எல்லா பரிமாணங்களுக்கும் தேவையானது அந்த கரண்ட்டு தான். கரண்ட்டுங்கிறது ஒன்று தான், அதனோட பரிமாணங்கள் வேறு. ஃபேனாக இருக்குது, டியூப்லைட்டாக இருக்குது, ஃப்ரிட்ஜாக இருக்குது, வாஷிங் மிஷினாக இருக்குது, அயன் பாக்ஸாக இருக்குது, கெய்சராக இருக்குது, இவ்வளோ தான். ஸோ அதுக்கு பேசிக் என்ன தேவை? கரண்ட். அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா உயிர்களும் ஒன்று. இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. இயற்கையின் சட்டம், யூனிவர்சலாக இந்த பிரபஞ்சத்தின் சட்டம், இந்த ஆன்மீகம் எல்லாமே சொல்கிறது இதுதாங்க. எல்லா உயிர்களுமே ஒன்று தான். ஓகேங்களா? நீங்கள் உன்னர உயிர் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை இந்த இறைத்தன்மை உங்களுக்கு அதை கொடுக்கணுன்ட்டு வரும். சரி, உங்களுக்கு பணம் வேணும், கார் வேணும், வீடு வேணும் அப்படின்னு கொடுக்க வரும் பொழுது, ஐயோ இவர் அவருக்கு பணம் கொடுத்ததை வருத்தப்படுறாரு, அவன் கார் வாங்கினதுக்காக வேதனைப்படுறான், அவன் வீடு வாங்கிட்டாங்கிறதுக்காக பொறாமப்படுறான், அதனால் இந்த பணத்தை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுதுங்க. கான்செப்ட் புரியுதுங்களா? ஸோ எல்லா உயிரும் ஒன்றுங்க. நானும் ஒரு உயிர் தான், உங்களுக்கு இருக்கிற உயிரும் ஒன்று தான், மற்றவங்களுக்கு இருக்கிற உயிர் எல்லாமே உயிர்த்தன்மை எல்லாம் ஒன்று தான். அந்த கரண்ட்டு சொன்னாலேங்க, கரண்ட் எல்லாமே ஒன்று தான். நம்மளோட பரிமாணங்கள், நான் சிவகுமாராக இருக்கேன், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி இருக்காங்க, நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க. உயிர்த்தன்மை எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்த உயிர்த்தன்மை அந்த உயிரை பார்த்து ஐயோ இப்படி இருக்கானே அப்படி இருக்கானே அப்படின்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டீங்கன்னா இந்த இறைவன் கொடுக்க வரதை கொடுக்காது. ஓ, இது இருந்தால் அவன் கஷ்டப்படுவானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையோ பொருளையோ சொத்தையோ நம்ம எதை நினச்சி வருத்தப்படுறோமோ வேதனைப்படுறோமோ அப்போ அந்த தேவைகளை கொடுக்காது. இப்போ புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும். அதாவது நம்மக்கிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா, ஒரு கார் வாங்கிட்டாரு, ஒரு வீடு வாங்கிட்டாருன்னா சந்தோஷப்படுங்க. பரவாயில்லடா மச்சான், சிறப்பாக வந்துட்ட, அற்புதமாக வீடு கட்டியிருக்க, சூப்பரான கார் வாங்கியிருக்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு உணர்தல் தன்மையோடு நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். புரியுதுங்களா? செயல்பட்டால் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உடனே நீங்களும் கார் வாங்குறதுக்கு, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு அந்த சந்தோஷமான சூழ்நிலைகளை அள்ளி கொடுக்கும். அதை பிளாக் பண்ணுறது யாருன்னா நம்ம தான். ஆனால் நம்மெல்லாம் மற்றவங்க மேலேயே காரணத்தை சொல்லிகிட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் என்னால் கட்ட முடியல, தொழில் எனக்கு சரியாக தெரியல, பார்ட்னர் என்னை ஏமாற்றிட்டான், மிஸ்ஸஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் ட்ரேடிங் பிஸ்னஸ் போயிட்டேன் சார், அது லாஸ் ஆனதுனால பிஸ்னஸ் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஒருத்தனை நம்பி தான் சார் பணம் கொடுத்தேன், அவன் என்னை ஏமாற்றிட்டான் சார், நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. காரணம் எல்லாமே அந்த பணத்தை இழக்கிறது, இல்லை நம்ம ஏமாறுறது, இல்லை மற்றவன் நம்மளை ஏமாத்துறது, எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட மனநிலை. இப்போ புரியுதுங்களா? காரணத்தை வெளியில் தேடாதீங்க. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இது வந்தால் பண்ணியிருப்பேன், அது வந்தால் பண்ணியிருப்பேன், இதனால தான் பணம் வரல அப்படின்னு தேடாமல் என்னோடய மனநிலையில் நான் என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா 100% பணம் உங்களை நோக்கி வருங்க. இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ நான் சொன்ன இந்த கரண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா உயிர்த்தன்மையும் ஒன்றே. அதனால் இன்னொருத்தன் சம்பாரிச்சிட்டாரு, இன்னொருத்தர் வீடு கட்டிட்டாரு, இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாரு, பணம் நிறையா வச்சுருக்கிறாருன்னா அவரை பார்த்து சந்தோஷப்படுங்க, வாழ்த்துங்க, நல்லா இருக்கட்டும்னு ப்ளஸ் பண்ணுங்க. எப்போ நீங்கள் மனதளவில் அது செயல்படுறீங்களோ, செயல்பட்டால் உங்கள் தேவைகளை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மேலே இருக்கிற சக்தி அள்ளி கொடுக்குங்க. இதுதாங்க இயற்கையின் சட்டம், இதுதான் யூனிவர்ஸ் லா. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா 100% பணம் உங்களை நோக்கி வரும். இப்போ சொல்யூஷனுக்கு வந்துடலாம். ஸோ இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் ஆகுது, இல்லை வேலை செய்கிற இடத்துல ஒரு சிறப்பு குறைவான விஷயங்கள் நடக்குதுன்னா, காரணம் அது ஸ்டார்டிங் எங்கே ஆகுதுன்னா நம்ம மனநிலையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். எப்படி நான் செயல்படணும் அப்படின்னா, ஒரு வருத்தமோ ஒரு வேதனையோ ஒரு கோபமோ ஒரு பொறாமையோ மற்றவங்க மேலே வேணாங்க.
ஸோ ஒரு பணக்காரர்கள், நம்மக்கிட்ட பணம் குறைவாக கூட இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்க பணம் அதிகமாக இருக்கலாம். ஏன் நம்ம உறவு முறையில் நம்மக்கிட்ட பணம் கம்மியாக இருக்கலாம், நம்ம அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ நல்ல வசதியோடு இருக்கலாம். உடனே நமக்கு ஒரு பொறாமை, உடனே ஒரு வருத்தம், ஐயோ அவங்களும் நல்லா இருக்காங்களே, நம்ம எப்படா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது, நகை இல்லையே, போனால் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம், ஓ இதெல்லாம் கொடுத்தா இவங்க கஷ்டப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க, வேதனைப்படுவாங்கன்னு சொல்லி கொடுக்காம போயிடுது. புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு மனதில் தெளிவாக இருங்க. ஓகே, அவங்க பணம் வச்சுருக்காங்க, அவங்க நகை வச்சுருக்காங்க, ரொம்ப சந்தோஷம், இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துருக்கிறாரு, எனக்கும் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துங்க. அந்த வருத்தம், வேதனை, துக்கத்தை ஃபஸ்ட்டு தூக்குங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும், எந்த தொழில் செஞ்சாலும் மனதில் தெளிவாக இருங்க. மற்ற சூழ்நிலைகள், மற்ற உயிரினங்களுக்கு எது ஆனாலும் அதுவும் நம்ம உயிர் தாங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க நல்லா இருந்தால் வாழ்த்துங்க, மனதளவில் சந்தோஷப்படுங்க. ஸோ இதை செயல்பட்டாலே உங்கள் மனநிலை நார்மல் ஆகிடும். அந்த மனநிலையில் நீங்கள் கேட்க வேண்டிய, நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் என்னென்னா, இறையருளால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, இல்லை ஒரு அற்புதமான தொழில், ரொம்ப வருமானத்தோட சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற அந்த சூழ்நிலையை சிறப்பாக செயல்படுத்தி எடுத்துகிட்டே இருக்கிறீங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணுங்கள். இந்த அஃபர்மேஷன் என்ன ஆகும்னா, ஒரு வைப்பை உங்களுக்கு உண்டு பண்ணி, ஏன்னா உங்கள் மனசில் ஒரு வருத்தம் இல்லை, வேதனை இல்லை, ஒரு துக்கம் இல்லை, ஒரு பொறாமை இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த சூழ்நிலையை நோக்கி உங்கள் பயணம் போகும். அதற்குண்டான ஆட்களை இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை நமக்கு உணர்த்தும். அதனால் பணம் நம்மக்கிட்ட தேடி வரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இதை 100% செயல்படுத்துனீங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து என்கிட்ட பணம் இல்லை, பணம் வரத்துக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம் சொல்லி வெளிப்புறத்துலேயே நீங்கள் தேடாதீங்க. பணம் வரலைன்னா காரணம் நம்ம சேஞ்ச் ஆகணும். நம்ம மாற்றம் கொண்டு வந்தால் பல கோடிகளை, பல லட்சங்களை நம்ம ஈர்க்கலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இது பணத்துக்கு மட்டும் இல்லைங்க, உறவுக்கு, பொருளுக்கு, நபருக்கு எல்லாத்துக்குமே இதே ஃபார்முலா தான். ஓகேங்களா? சிறப்பாக புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றிங்க, மகிழ்ச்சி.